தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். akash baskaran, rathish, விக்ரம் ஜூஜு இவர்களை தொடர்ந்து இடி ரைடில் சிக்கும் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனுக்கு எழுபது கோடி ரூபாய் மதிப்பில் இசிஆர்ல சொகுசு பங்களா கட்டித்தர இருந்தார் யாரு? rathish மற்றும் ஆகாஷ், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இந்த rathish, ஆகாஷ் இவ ஆகாஷ் இவங்களுக்குள்ள சிவகார்த்திகேயனுக்கு எப்படி நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டது? இந்த தொடர்பு வந்து இந்த பராசக்தி படத்திற்கு முன்பாகவே தொடர்பு இருந்தது. ஏற்கனவே மாவீரன் படத்திலேயே ஆகாஷுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் தொடர்பு பணப்பரிமாற்றம்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத இடி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பராசக்தி திரைப்படம் நிரந்தரமாக தடை விதிக்கப்படும், இந்த திரைப்படம் ஒருபோதும் வெளியாகாது. இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த பதிவுல இருக்கு. முதல்ல இந்த பராசக்தி படத்தை பார்த்தோம் அப்படின்னா, இந்த பராசக்தி படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் அன்று வெளியிடணும் அப்படின்னு திமுக நிர்வாகிகள், அதாவது திமுக தலைமை உதயநிதி ஸ்டாலின் இவங்கெல்லாம் முடிவு பண்றாங்க. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து அந்த காலத்துல நடந்துச்சு இல்லையா, அந்த அதை வந்து மையமா வச்சு ஹிந்தி எதிர்ப்பு, தமிழ் வாழ்க அப்படிங்கிற மாதிரி, தமிழ் வெல்லும், இந்த மாதிரியான வசனங்களெல்லாம் திணிச்சு பராசக்தி அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து எடுக்கிறாங்க. இந்த படத்தோட டைரக்டர் sudha kongara. இவங்க வந்து ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் பிறந்தவர், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு பெண்மணி. சென்னையில வந்து உமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ்ல படிச்சாங்க. இங்க வந்து இவங்க தமிழ்நாட்டுல இந்த பாவக்கதைகள்னு ஒரு கருமம் முடிச்ச படம் வெளியாச்சு பாத்தீங்களா, அந்த கருமம் முடிச்ச படத்தை இவங்க தான் டைரக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சூரரை போற்றுன்னு ஒரு படத்தை எடுத்தாங்க. தமிழர் ஒருவர் சாதித்தார், ஆனால் அந்த அடையாளத்தை எல்லாம் மறைத்து இந்த திராவிட சிந்தனை கொண்ட, பெரியாரிச சிந்தனை கொண்ட ஒருவர் சாதித்தது போல படத்தை அப்படியே எடுத்த கதையவே மாத்திட்டாரு இந்த மாத்திட்டாங்க இந்த sudha kongara. சோ இந்த sudha kongara தமிழர்கள் மீது எந்த ஒரு பற்றும் கிடையாது. இவர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர், திராவிட சிந்தனையில ஊறி போனவர். இப்போ பராசக்தி என்ற படத்தை எடுக்கிறார். முதல்ல புறநானூறு என்ற பெயர்ல தான் வந்து இந்த படத்தை எடுக்கிறதுக்கு இவங்க திட்டமிட்டாங்களாம். இவங்களுக்கு முதல்ல தமிழ் எழுத படிக்க தெரியுமா இந்த பெண்மணிக்கு, சுதா கொங்கராவுக்கு? அதுவே தெரியாது. தமிழையே இங்கிலீஷ்ல அப்படியே எழுதிதான் இவங்க படிப்பாங்க. ஏன்னா பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஆந்திரா, படிச்சதெல்லாம் தெலுங்கு. உமன்ஸ் கிறிஸ்டின் காலேஜ் மட்டும்தான் இங்க சென்னையில வந்து படிச்சாங்க. ஆனா இவங்க வந்து புறநானூறு அப்படிங்கிற பேர்ல இந்த பராசக்தியை எடுக்க முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் திமுகவோட தலையீட்டுல பராசக்தின்னு பேரை மாத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு இந்த படம் வெளியாகணும், இந்த படத்தை பார்த்து ஒட்டுமொத்த தமிழர்களும் அப்படியே திமுகவுக்கு ஓட்டு போட்டுறணும், ஹிந்தி எதிர்ப்பை பத்தி இந்த படம் பேசணும் அப்படின்னு சொல்லி கதையில சில மாற்றங்களை கொண்டு வந்து இந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. நேரடியாக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எடுத்தால் இது வந்து திமுகவோட படங்கிறது தெரிஞ்சிரும், திமுக குடும்பம் தான் எடுக்குதுங்கிறது தெரிஞ்சிருங்கிறதுனாலதான் இந்த akash baskaran மூலமாக இந்த பராசக்தி படத்தை இவங்க எடுக்கிறாங்க. இப்போ ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு படத்தையும் தயாரிக்கிறது இல்லை. அவங்க வந்து இப்ப தெளிவா இருக்காங்க. அவங்களோட வேலையே என்ன அப்படின்னா, படங்களை வந்து காசே கொடுக்காம இவங்களே வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்றது.
காசு கொடுக்காம அந்த படத்தை வாங்கி தமிழ்நாடு முழுக்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதுல வர்ற லாபத்துல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இவங்க எடுத்துக்கிட்டு மீதியை வந்து ப்ரொடியூசருக்கு கொடுத்துருவாங்க. இதை தான் வந்து ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் பண்றாங்க. இப்போ ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் எந்த ஒரு படத்தையும் தயாரிப்பதில்லை. சோ விவரமா வந்து இவங்க காய் நகர்த்துறாங்களாம். ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் மூலமா படம் எடுக்காம புதுசா பினாமி மூலமாக, akash baskaran என்ற பினாமி மூலமாக டான் பிக்சர்ஸ் என்ற பெயர்ல உதயநிதி படம் எடுக்க துவங்கினார். தற்பொழுது சிக்கிக் கொண்டார். சரி, ஓகே. இப்போ இதுல சிவகார்த்திகேயன் சிக்குகிறார் அப்படின்னு சொல்றமே, சிவகார்த்திகேயன் எப்படிங்க சிக்கிறாரு அப்படின்னா இங்கதாங்க ட்விஸ்ட் இருக்கு. சிவகார்த்திகேயனுடைய மாவீரன் என்ற படம் ஏற்கனவே ரிலீஸ் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியும். சிவகார்த்திகேயனுக்கு வந்து நிறைய கடன் இருக்கு, கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் அளவுக்கு கடன் இருக்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனா கடன் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவருக்குன்னு ஒரு பினாமியை வச்சிருக்காருங்க, சரிங்களா? அதுதான் வந்து அருண் விஸ்வா என்ற பெயர்ல மாவீரன் என்ற திரைப்படத்தை தயாரித்தவர். அந்த படத்தை வந்து தயாரிச்சது சிவகார்த்திகேயன் தான். ஆனா வந்து அருண் விஸ்வா என்ற பெயர்ல தயாரிச்சிருக்காரு. சோ அந்த பணம் எல்லாம் சிவகார்த்திகேயனுக்கு தான் போகும். இந்த மாவீரன் என்ற திரைப்படத்திற்கு பைனான்ஸ் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தா இந்த akash baskaran. இதை வந்து இடி கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அந்த மாவீரன் திரைப்படத்திற்கு akash baskaran பணம் கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய் அளவிற்கு பைனான்ஸ் பண்ணியிருக்காரு மாவீரன் படத்துக்கு. அப்போ அந்த பணம் எங்கிருந்து வந்தது? இப்ப சிவகார்த்திகேயன் வந்து நூறு கோடி கடன்ல இருக்கன்னு சொல்லிட்டு இந்த அருண் விஸ்வா மூலம் படம் எடுத்திருக்காரு. இந்த அருண் விஸ்வாவுக்கு பணம் எங்கிருந்து வந்துச்சு? ஏன்னா அந்த அருண் விஸ்வா என்பவர் ஜெயா டிவியில வந்து ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசரா இருந்தவர். அதுல வந்து பெரிய வருமானம் எல்லாம் கிடையாது. அப்படி இருந்தவர் திடீரென படம் எடுக்கிறார் மாவீரன், பெரிய நடிகரை வச்சு. அவருக்கு பணம் எங்கிருந்து வந்ததுன்னு விசாரிக்கும் பொழுதுதான் akash baskaran பைனான்ஸ் பண்ணியிருக்காரு. அதற்கு பிறகு வந்த லாபத்துல ஆஸ்கார் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு ஒரு பங்கு கொடுத்திருக்காங்க. இதுலதான் சிவகார்த்திகேயன் சிக்குகிறார். அது மட்டும் இல்லாம இந்த பராசக்தி என்ற படத்திற்காக சிவகார்த்திகேயனுக்கு எழுபது கோடி ரூபாய் சம்பளம் என்பது பேசப்பட்டிருக்கிறது. இந்த சம்பளம் எழுபது கோடி ரூபாய்க்கு பதிலாக இசிஆர்ல சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பழைய வீடு இருந்துச்சாங்க, இப்பவும் இருக்கு. அந்த வீட்டை இடிச்சிட்டு புதுசா ஒரு சொகுசு பங்களா கட்டித்தரேன் எழுபது கோடி ரூபாய் மதிப்புல அப்படின்னு சொல்லி இந்த ஆகாஷ் பாஸ்கரனும் ரத்தீஷும் வந்து சிவகார்த்திகேயனுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இப்போ அந்த வீடு கட்டும் பணிகள் முன்னோட்டம் வந்து அங்க போயிட்டு இருக்கு. இன்னும் அந்த பழைய வீட்டை இடிக்கல. இதுக்கப்புறம் வந்து கட்டலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க, அதுக்குள்ள இடி கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இடியோட விசாரணையில சிவகார்த்திகேயன் akash baskaran கிட்ட மாவீரன் படத்துக்காக பைனான்ஸ்ல பணம் வாங்கியிருந்தது தெரிஞ்சு போச்சு. அப்போ ஏற்கனவே ஆகாஷ் பாஸ்கரனோடு சிவகார்த்திகேயனுக்கு தொடர்பு இருக்கு. அப்ப அந்த அருண் விஸ்வா, அந்த அருண் விஸ்வாவுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது? இப்ப அடுத்து விக்ரம் வச்சு படம் பண்ண போறாராம். இப்போ சிவகார்த்திகேயனோட பிளானே என்னன்னா, நமக்கு வந்து கடன் இருக்கு, நம்ம பேர்ல சிவகார்த்திகேயன் பேர்ல அவருடைய சொந்த பேர்லயே படம் எடுத்தா கடன் கொடுத்தவங்க எல்லாம் வந்து நீ படம் எடுத்து ஜெயிச்சிருக்க, லாபம் வந்திருக்கு, கடனை கொடுன்னு கேட்பாங்க. நம்ம வேற ஒருத்தர் பேர்ல ஒரு பினாமி பேர்ல படம் எடுத்தோம் அப்படின்னா யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு தான் வந்து இந்த அருண் விஸ்வாவை வச்சு படம் எடுத்திருக்காரு மாவீரன் படம். இப்ப அடுத்து விக்ரம வச்சு ஒரு படம். இதான் இது எல்லாமே வந்து மறைமுகமாக சிவகார்த்திகேயன் தான் ப்ரொடியூசர். இப்ப விஜய் எப்படி சில படங்களை வந்து அவருடைய மாமா மூலமாக எடுத்தார், இப்ப சேவியர் பிரிட்டோ மூலமாக எடுத்தார் இல்லையா? ஆனா இவரோட பணம் தான், ஆனா அவங்க மாமா பேர்ல எடுத்தார். சோ அதே அதே ஒரு ட்ரிக்கை தான் வந்து சிவகார்த்திகேயன் இங்க யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆக மொத்தம் சிவகார்த்திகேயன் இடி வளையத்தில் சிக்குகிறார். இதுக்கப்புறம் நிறைய நடிகைகள் சிக்குகிறாங்க. கயாடு லோகர், நயன்தாரா, அதே போல இன்னும் பல நடிகைகள். தனுஷ் இதுல வந்து மாட்டுறாரு. சிம்புவுக்கு வந்து எப்படி பணம் கொடுத்தாங்கன்னு தெரியல. சிம்பு பணம் வாங்கியிருக்காரா, அட்வான்ஸ் ஏதாவது வாங்கியிருக்காரான்னு தெரியல. ஆனா அட்வான்ஸ் வந்து ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் சிம்பு வாங்கினதா சொல்றாங்க. அது வந்து எப்படின்னு தெரியல. முழு சம்பளமுமே சிம்பு ஐம்பது கோடி ரூபாயா வாங்கியிருக்காரா அப்படிங்கிறதும் தெரியல. ஒண்ணு அட்வான்ஸ் வாங்கியிருக்கணும், இல்லைன்னா முழு சம்பளம் வாங்கியிருக்கணும், அக்கௌண்ட்ல வந்திருக்கணும், இல்லைன்னா பிளாக் மணியா வந்திருக்கணும். சோ சிம்புவும் இதில் மாட்டுகிறார். அதர்வா பற்றி சரியா தெரியல. இப்போ இடி விசாரணை முழுசா முடிஞ்சாதான் அதர்வா இதுல உள்ள வராரா அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த டாஸ்மாக் விஷயத்தை நோண்ட போய் அதுல சிவகார்த்திகேயன், சினிமா நடிகர்கள், நடிகைகள்னு ஏகப்பட்ட பேரு உள்ள வர பல நடிகைகளுக்கு இந்த பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க இந்த ரத்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரனும். பல நடிகைகளுக்கு அப்படியே த லட்ச லட்சமா கோடி கோடியா அள்ளி தெளிச்சிருக்காங்க. இப்ப உதயநிதி சிக்கினாரு அப்படின்னா கூடவே நயன்தாராவும் சிக்குவாங்க. உதயநிதியோட பினாமி தான் நயன்தாரா அப்படிங்கிறது இங்க எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? பாண்டிச்சேரியில போயிட்டு பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலையே விலக்கி கேட்டார் இல்லையா நம்ம விக்னேஷ் சிவன், உத்தம புருஷன் விக்னேஷ் சிவன். அவர் வந்து அந்த பாண்டிச்சேரி மினிஸ்டர் கிட்டேயே கேட்கிறாரு, இந்த ஹோட்டல் விலைக்கு கிடைக்குமா தம்பி, அது கவர்மெண்ட் ஹோட்டல் தம்பி அப்படின்னு. சோ அங்க போயிட்டு மினிஸ்டர் கிட்ட பல்ப் வாங்கினாரு. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த உத உதயநிதியோட பினாமி பணம், அந்த உதயநிதியோட பணத்தை வந்து தாறுமாறா எப்படி செலவு பண்றதுன்னு தெரியாம நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் இப்படி எல்லாம் வந்து ஊர் ஊரா சுத்திட்டு தனியா பிரைவேட் ஜெட் எல்லாம் வச்சுக்கிட்டு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. சோ உதயநிதி சிக்குனார்னா நயன்தாரா சிக்குவாங்க, நிவேதா பேத்துராஜ் துபாய் வீடு சிக்கும், அதே போல வந்து கயடுலோகர், இன்னும் பல நடிகைகள் இதில் சிக்குவார்கள், நடிகர்களும் சிக்குவார்கள், சரிங்களா? இப்போ அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா ஈடியோட இந்த நகர்வு ஜூன் மாதத்திற்கு பிறகுதான் சூடு பிடிக்கும். இந்த உச்ச நீதிமன்றம் ஒரு மாச கோடை விடுமுறை இருக்குல்லையா, அது முடிஞ்ச பிறகு மேல்முறையீடு செய்து அதற்கு பிறகு வந்து இடி விசாரணை மறுபடியும் வரும். மறுபடியும் வந்து இந்த லண்டனுக்கு போய் த பதுங்கி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள புடிச்சு இழுத்துட்டு வருவாங்க. இந்த லண்டன் தம்பி வந்து இங்க டெல்லியில பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, சுமூகமா போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திருப்பி சென்னைக்கு வர்றதா இருக்காராம். ஒருவேளை இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு பிளானா இருக்குமோ, மோடியோட ஒரு பிளானா இருக்குமோ, இங்க ஸ்டாலின் கிட்ட வந்து நம்ம எல்லாம் நம்ம பாத்துக்கலாம் ஜி, உங்களுக்கு சாதகமாவே நாங்க பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டோம் அப்படின்னா இவங்க பயப்படாம அந்த லண்டனுக்கு போனவங்க எல்லாம் திரும்பி வந்துருவாங்க, வந்த உடனே கபுக்குன்னு புடிச்சிடலாம் அப்படின்னு கூட பிஜேபி ஒரு பிளான் போட்டிருக்காங்களான்னு தெரியல. எது எப்படியோ ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு கைது நிச்சயமாக இருக்கிறது. ஸ்டாலின் குடும்பத்துல பல நடிகர் நடிகைகளோட கைதும் இருக்கிறது. சிவகார்த்திகேயன் வந்து அமரன் படம் எடுத்துட்டோம், நம்ம தேசப்பற்று படத்துல நடிச்சிருக்கோம், சோ அமரன் மாதிரியான ஒரு படம் நடிச்சதுனால சென்ட்ரல் கவர்மெண்டோட சப்போர்ட் நமக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. ஓகே, இருந்திருக்கும். ஆனா இங்க திராவிட சாக்கடையில விழுந்து பராசக்தின்னு மாட்டிக்கிட்டீங்களே, அதனால சிவகார்த்திகேயனை காப்பாற்ற முடியாது. இடி வந்துச்சு அப்படின்னா, இடி வந்து சிவகார்த்திகேயன் வீட்டுல வந்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கு பிறகு சிவகார்த்திகேயனோட கரியரே காலி ஆயிடும். சிவகார்த்திகேயனுக்கு நிறைய எதிரிகள் அப்படியே கண்குத்தி பாம்பாக காத்து கொண்டிருக்கிறார்கள் சிவகார்த்திகேயனை கொத்தி தூக்கிட்டு போறதுக்கு. சோ எதிரிகள் ஒரு பக்கம், இடி ஒரு பக்கம். சிவகார்த்திகேயன் எப்படி சமாளிக்க போறாருங்கிறதையும் பார்க்கலாம். இந்த சுதா கோ சாரி sudha kongara மாதிரியான டைரக்டருங்க, தமிழ்நாட்டுல எவன் வேணாலும் வந்து என்ன வேணாலும் பேசலாம். தமிழன் இழிச்சவாயன், யார் வேணாலும் எங்க இருந்து வந்து வேணாலும். ஆந்திரால இருந்து sudha kongara இங்க வந்து ஜாதி ஒழிப்போம், சமூக நீதி பேசுவோம், புரட்சி பேசுவோம், பெரியாரிசம் பேசுவோம், இந்த பாவ கதைகள் மாதிரி கர்மம் பிடிச்ச கதையை தமிழ்ல எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன் தெலுங்குல எடுங்களேன், தெலுங்குல அங்க ரிலீஸ் பண்ணுங்க, தெலுங்கு பெண்கள் இப்படித்தான் இருந்தாங்க அப்படின்னு காட்டுங்களேன். அப்படி காட்ட மாட்டாங்க. இங்க தமிழன் இழிச்சவாயன், தமிழர்கள் இழிச்சவாயர்கள், சரியா? சோ இதுதான் வந்து ஒரு லாபி தமிழ்நாட்டுல இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பல பேர் அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே புரியும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.